வணக்கம் நேர்களே. மூன்றாம் தேதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி நேயர்களே, திடீர் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தடைப்பட்ட காரியங்கள் செயல்படும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். ரிஷபராசி நேயர்களே, புதிய முயற்சிகள் வெற்றி தரும். தொழில் ரீதியில் மாற்றங்கள் உண்டு. தூரத்து செய்தி மன ஆறுதலை தரும். இரவு பயணங்களை தவிர்த்து விடுங்கள். மிதுன ராசி நேயர்களே, திட்டமிட்டபடி செயலாற்றுவீர்கள். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். அரசாங்க உதவிகளும் உண்டு. நீண்டகால ஆசை நிறைவேறும். கடகராசி நேயர்களே, வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். தெளிவான முடிவுகள் எடுப்பதற்கான சூழல் அமைகிறது. திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. சிம்ம ராசி நேயர்களே, மன ரீதியில் மாற்றங்கள் ஏற்படும். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் பாதிப்புக்கிடமில்லை. விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். வெற்றி உங்கள் பக்கம். கன்னிராசி நேயர்களே, திட்டமிட்டு செயலாற்றுவது அவசியம். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். பண விடயத்தில் அதிக கவனம் தேவை. இரவு பயணங்களை தவிர்த்து விடுங்கள். துளாராசி நேயர்களே, போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவதற்கான சூழல் அமைகிறது. எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் உங்களை வந்தடையும். பெரியோர் உதவி உண்டு. விருச்சிக ராசி நேயர்களே, திடீர் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். பிரிந்தவர்கள் ஒன்று செல்வதற்கான சூழல் தென்படுகிறது. வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். தனுசு ராசி நேயர்களே, மன நிம்மதி கிட்டக்கூடிய நல்ல நாள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சகோதர வழியில் விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுவது நன்மை பயக்கும். மகர ராசி நேயர்களே, மனமகிழ்ச்சி கிட்டக்கூடிய நல்ல நாள். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். விட்டுக் கொடுப்பே வெற்றி என்பதை உணருங்கள். பொறுமை அவசியம். கும்பராசி நேயர்களே, தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். எதிர்பாராத பண வருவாய்கள் ஏற்படும். திட்டமிட்டபடி செயலாற்றலாம். மீன ராசி நேயர்களே, மனதைரியம் சிறந்து விலகும். உங்களை பற்றி இருந்த தப்பான அபிப்பிராயங்கள் மறைந்துவிடும். தக்க சமயத்தில் பெரியோர் உதவியால் மாற்றங்கள் நிகழும். குடும்பத்தில் சுப செலவுகள் உண்டு.